கடவுளை கற்பித்தவன் முட்டாள் என்று சில நாத்திக கும்பல் இப்போ சொல்லிக்கிட்டு அலையுது. ஆனால் அந்த நாத்திக கும்பல் கூட இன்னைக்கு நடைமுறையில் இந்து தர்மத்தை பின்பற்றி தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது அவர்களுக்கே தெரியாத ஒரு உண்மை. எப்படி அப்படின்னு சொன்னா, கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடிய அந்த நாத்திகவாதிகளும் கூட அந்த ஓம் என்கின்ற அந்த மந்திர சொல்லை பயன்படுத்தி கொண்டுதான் இருக்கிறார். எப்படி நாத்திகவாதிகள் ஓம் என்கின்ற அந்த மந்திர சொல்லை பயன்படுத்துகின்றார்கள்? கடவுளை நம்புகிறவனும் நீடூழி வாழ வேண்டும், கடவுளை நம்பாதவனும் நீடூழி வாழ வேண்டும், கடவுளை வணங்குகிறவன் காட்டுமிராண்டி என்று சொல்லக்கூடியவன் கூட நீடூழி வாழ வேண்டும் என்கின்ற ஒரு புனிதமான கொள்கையை உள்ளடக்கியதுதான். இப்படியெல்லாம் ஒரு கூட்டம் கடவுள் இல்லை என்று சொல்லும் அவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஓம் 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 என்று தினசரி அவர்களை உச்சரிக்க வைத்து அவர்களையும் நூறூழி வாழ்வதற்கு ஒரு கட்டமைப்பை உருவாக்கியது தொப்புள் குடி உறவு அம்மா. அம்மா தான் நமக்கு முதல் உறவு. அந்த புனிதமான அம்மா என்கின்ற அந்த உறவு முறையை நாம் குறியிடுகின்ற பொழுது அம்மா அம்மா அப்படின்னு சொல்லும்போது அந்த அம்மா என்கின்ற அந்த உறவு முறையில் நாத்திகவாதியாக இருந்தாலும் அம்மான்னு தான் கூப்பிடணும், வேற வழி கிடையாது. இப்ப சொல்லுங்க, கடவுளை கற்பித்தவன் முட்டாளா? கடவுளை வணங்குகிறவன் காட்டு மிராண்டியா? வணக்கம். கடவுள் இல்லைன்னு சொல்றவன், இருக்குன்னு சொல்றவன், கடவுளை நம்புறவன், கடவுளை நம்பாதவன், மாநில பிரிவினவாதங்களை தூண்டி விடுறவன், தேச ஒற்றுமைக்காக பாடுபடுறவன், இப்படி எல்லாரையும் வாழ வைத்துக் கொண்டு கூடியிருக்கக்கூடிய புனிதமான என்னுடைய இந்து தர்மத்திற்கு என்னுடைய முதல் வணக்கம். என்னையா இது, கடவுள் இல்லைன்னு சொல்றவனையும் கடவுளை நம்பாதவனையும் இந்து தர்மம் வாழ வைக்குதா அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு நல்லாவே புரியுது. ஆமாம், கடவுளை கற்பித்தவன் முட்டாள் என்று சில நாத்திக கும்பல் இப்ப சொல்லிக்கிட்டு அலையுது. ஆனால் அந்த நாத்திக கும்பல் கூட இன்னைக்கு நடைமுறையில இந்து தர்மத்தை பின்பற்றி தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது அவர்களுக்கே தெரியாத ஒரு உண்மை. எப்படி அப்படின்னு சொன்னா, ஓம் அப்படிங்கிற ஒரு பிரணவ மந்திரம், அதுதான் மகா மந்திரம் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய இந்து தர்மம் வந்து நமக்கு சொல்லுது. அந்த ஓம் அப்படிங்கிற அந்த மகா மந்திரம் பிரணவ மந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஓம் அப்படிங்கிற அந்த மந்திரத்தை நாம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு முறையிலையும் நமக்கு தேவையான பிராண வாயு நமக்கு வந்து கிடைக்கும். அந்த ஓம் அப்படிங்கிற மந்திரத்தை சொல்ல சொல்ல நமக்கு தேவையான பிராண வாயுவை நாம் பெற்று ஆரோக்கியமாக நீடூழி வாழ்வதற்கு இந்து தர்மம் வந்து நமக்கு வழி வகுக்குது. அந்த ஓம் அப்படிங்கிற மந்திர சொல் எங்கிருந்து உருவானது அப்படின்னு சொன்னா காற்றிலிருந்து உருவானது.
காற்றினுடைய முதல் ஒலி, முதல் இசை ஓம் அப்படிங்கிற மந்திரமாகும். அது மாதிரி காற்றினுடைய முடிவான ஒலி அதுவும் ஓம் அப்படிங்கிற மந்திர சொல்லுதான். நம்ம எடுத்துக்காட்டுக்கு நாமளே வந்து அதை புரிஞ்சுக்கிறலாம். அகண்ட வெளியில மக்கள் நடமாட்டமே இல்லாத ஒரு இடத்துல போய் நம்ம வந்து அப்படி கூர்ந்து அந்த காற்றை வந்து நம்ம வந்து செவிமடுத்து கேட்போமே, ஆனா நம்ம காதுல வந்து என்ன ஒலி கேட்கும் அப்படின்னா ஓம் அப்படிங்கிற குரல் வந்து அழகாக கேட்கும். அதே மாதிரி மிகப்பெரிய மக்கள் கூடக்கூடிய திருவிழா கூட்டம், அந்த கூட்டத்தினுடைய நடுவில் போய் நம்ம வந்து உட்கார்ந்துக்கிட்டு நம்ம அப்படியே வந்து உன்னிப்பாக நம்ம காது கொடுத்து கேட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த கூட்டத்தினுடைய கதம்ப இரைச்சல் அதுவும் கூட அந்த ஓம்ங்கிற மந்திர ஒளியைத்தான் நமக்கு வந்து தரும். அதனால தான் தொடக்கமும் ஓம் முடிவும் ஓம் அப்படின்னு சொல்லி நம்முடைய பெரியவர்கள் வந்து சொல்லி வச்சாங்க. இதுக்கு இடையில தான் நம்ம பாரத நாட்டில் இருக்கக்கூடிய 18 மொழிகள், உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு மொழிகள் எல்லாம் இந்த ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்திலிருந்து உருவான பல்வேறு மொழிகள், பல்வேறு வார்த்தைகள், இப்படி உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அந்த பல்வேறு மொழிகளும் சரி, பல்வேறு வார்த்தைகளும் சரி, எல்லாமே பிரணவ மந்திரமாகிய அந்த ஓம் அப்படிங்கிற அந்த மந்திரத்திலிருந்து உருவானது தான். ஓம் அப்படிங்கிற அந்த மந்திர சொல்ல பிரணவ மந்திரம் அப்படின்னு நம்ம வந்து பெரியவங்க வந்து நம்ம சொன்னாங்க. பிரணவ அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, பிற அப்படின்னா விசேஷமான, நவம் அப்படின்னா புதுமை, விசேஷமான பல புதுமைகளை கொடுத்து கொண்டே இருப்பது பிரணவம். இந்த பிரணவ மந்திரம் அப்படித்தான் கொடுத்துக்கிட்டே இருக்குது. நம்ம வீட்டில் சாப்பிட்டோம்னா அது சாதம், கோயிலில் பக்தியோடு வாங்கி சாப்பிட்டோம்னா அது பேர் வந்து பிரசாதம், விசேஷமான சாதம் அப்படின்னு சொல்லி பொருள். இந்த ஓம்ங்கிற அந்த மந்திர சொல்ல கடவுளை நம்பக்கூடிய நம்மை போன்றவர்களும் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடிய அந்த நாத்திகவாதிகளும் கூட அந்த ஓம் என்கின்ற அந்த மந்திர சொல்லை பயன்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றார்கள். அந்த ஓமுடைய புனிதத்துவத்தை நம்ம மக்கள் வந்து எந்த அளவுக்கு நம்முடைய பெரியவர்கள் வந்து நமக்கு புரிய வச்சிருக்காங்கிறத நம்முடைய வாழ்க்கை வாழ்வியல் மூலமாகவே நாம் வந்து தெரிஞ்சுக்கலாம். நேரா நம்ம திருச்செந்தூருக்கு போனோம்னா அந்த கோயில் இருக்கக்கூடிய கிழக்கு பிரபகாரம் கடலை பார்த்தா ஒரு காம்பவுண்ட் சுவர் இருக்கும். அதில் ஒரு சின்ன துவாரம் இருக்கும். அந்த துவாரத்தில் வந்து நம்ம காதை வச்சு கேட்டோம் அப்படின்னா அதில் கேட்கக்கூடிய அந்த இசை வந்து ஓம் அப்படிங்கிற அந்த மந்திர சொல் தான் வந்து நமக்கு வந்து கேட்கும். அதே மாதிரி நம்ம வீட்டில் வந்து ஒரு குழந்தை பிறக்குது, புதுசாக வந்து ஒரு வாரிசு உருவாகுது. அந்த வாரிசுக்கு பால் முத முத நம்ம எதில் கொடுக்குறோம்? சங்குல தான் வந்து பால் கொடுக்குறோம்.
அந்த சங்குல கொடுத்து தான் வந்து ஒரு குழந்தையினுடைய அந்த உயிர் ஆற்றலை வந்து கொடுப்பதற்கு வந்து நம்ம வந்து எல்லா வேலைகளையும் பார்க்கணும். இது நம்ம பெரியவங்க வந்து நம்ம கற்றுக் கொடுத்தது. அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை என்னைக்காவது ஒரு நாளைக்கு நிறைவு பெறுகின்ற பொழுது நம்மளுடைய அந்த இறப்பு செய்தியை அக்கம் பக்கத்தில் இருக்கிறவர்களை எப்படி அறிவிக்கிறோம்? சங்கு ஊதி தான் அறிவிக்கிறோம். அப்ப பிறப்பும் ஓம் என்கின்ற அந்த மந்திர சொல்லிருந்து ஆரம்பிக்குது, இறப்பும் அந்த ஓம் என்கின்ற அந்த மந்திர சொல்லிருந்து முடியுது. சங்கு தானே சொன்னீங்க, அதுல எப்படி மந்திர சொல்லுவாருன்னு கேட்பீங்க. நீங்க கடல்ல இருந்து ஒரு அழகான சங்கை எடுத்து அந்த சங்கை உங்க காதுல, எந்த காதுல வேணாலும் வச்சு கேளுங்க. அந்த சங்கு நமக்கு தரக்கூடிய அந்த இசையினுடைய ஒலி ஓம் என்கின்ற மந்திர சொல்லாகும். இந்த வீடியோவை கேட்குறவங்க உடனே ஏதாவது ஒரு சங்கை எடுத்து காதில் வச்சு பாருங்க. ஓம் என்கின்ற அந்த மந்திர ஒலியை நமக்கு தந்து கொண்டே இருக்கும். ஆக முதலும் ஓம், முடிவும் ஓம். அப்படிப்பட்ட அந்த ஓம் அப்படிங்கிற அந்த மந்திர சொல்ல வந்து பிராண வாயு வந்து நிறைய இருக்கு. பிராணம்னா என்ன? சமஸ்கிருத வார்த்தை. தமிழ்ல பிராண அப்படின்னா உயிர் என்று அர்த்தம். வாயு என்றால் காற்று என்று அர்த்தம். நாம் சுவாசிக்கக்கூடிய, நமக்கு உயிர் தரக்கூடிய அந்த பிராண வாயுவை, உயிர் காற்றை நமக்கு தேவையான அளவிற்கு, வாழ்க்கைக்கு ஆரோக்கியமாக வாழ்வதற்கு தேவையான அளவிற்கு தரக்கூடிய மந்திரம், பிராண வாயுவை தரக்கூடிய மந்திரம் அந்த ஓம் என்கின்ற மந்திரம். அந்த மந்திரத்தை கடவுள் இல்லை, கடவுளை கற்பித்தவன் முட்டாள், கடவுளை வணங்குகிறவன் காட்டு மிராண்டி என்று சொல்லக்கூடிய அந்த நாத்திக கும்பலும் தினசரி வாழ்விலே ஓம் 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 என்று சொல்லாமல் அவர்களால் வாழவே முடியாது. அப்படி ஒரு கட்டுப்பாட்டை நம்மளுடைய பெரியவர்கள் வந்து அந்த காலத்திலே உருவாக்கி வச்சுட்டாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா, கடவுளை நம்பக்கூடிய நாம் மட்டும் நன்றாக வாழ்ந்தால் போதாது, கடவுளை நிந்திக்கக்கூடிய அந்த நாத்திகவாதிகளும் சீரோடும் சிறப்போடும் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல பண்பாட்டை கொண்டது இந்து தர்மம். கடவுளை வஞ்சிரவன் வந்து கெட்டு போயிடக்கூடாது, கடவுள் இல்லைன்னு சொல்றவன் கெட்டு போயிடக்கூடாது, கடவுளை நம்புகிறவன் காட்டு மிராண்டி சொல்றவன் வந்து கெட்டு போயிடக்கூடாது. இதுல வந்து நாம தெளிவா இருக்கிறோம். கடவுளை நம்புகிறவனும் நீடூழி வாழ வேண்டும், கடவுளை நம்பாதவனும் நீடூழி வாழ வேண்டும், கடவுளை வணங்குகிறவன் காட்டுமிராண்டி என்று சொல்லக்கூடியவன் கூட நீடூழி வாழ வேண்டும் என்கின்ற ஒரு புனிதமான கொள்கையை உள்ளடக்கியதுதான் நம்முடைய புனிதமான இந்து தர்மமாகும். எப்படி நாத்திகவாதிகள் ஓம் என்கின்ற அந்த மந்திர சொல்லை பயன்படுத்துகின்றார்கள்? இப்போ நம்ம பேசுகிறோம், ரெண்டு நண்பர்கள் பேசுகிறோம். பேசும்போது தமிழில் வந்து அசை சொல்லுன்னு சொல்லி ஒரு சொல் இருக்கு, கேள்விப்பட்டிருப்பீங்க. அசை சொல்னா என்னது? ஆம், ஆமாம், இம், இங், உ, இதுவெல்லாம் அசைச்சொல்.
இந்த அசைச்சொல் என்பது வேறு எதுவும் இல்லை. இந்த அசைச்சொல்லை பயன்படுத்தலைன்னா ரெண்டு பேரும் பேச முடியாது, உச்சி கொட்டலைன்னா பேச முடியாது. அந்த உச்சி கொட்டுவதுதான் அந்த ஆம் என்கின்ற ஆமாம் என்கின்ற அந்த சொல்லுதான் அசைச்சொல். அந்த அசைச்சொல் எது என்று சொன்னால் ஓம் என்கின்ற அந்த மந்திர சொல்லைத்தான் மருவி நாம் ஆம், இம், உம், ஆமாம் என்றெல்லாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டிலே தான், தாய் தமிழ்நாட்டிலே தான் அசைச்சொல் அந்த ஓம் என்கின்ற அந்த புனிதமான மந்திர சொல் மருவி ஆமாம் என்று மாறியிருக்கிறதே தவிர, இன்றைக்கும் இலங்கையிலே அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் வாழக்கூடிய பகுதியிலே அசை சொல்லாக அவர்கள் ஆம் என்று சொல்லுகின்ற பொழுது ஓம் ஓம் சொல்லுங்க அப்படின்னு தான் வந்து இன்னைக்கு வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. கதை, கட்டுரை இவைகளெல்லாம் அவங்க அந்த கூட எழுத்தாளர்கள் எழுதுகின்ற பொழுது ஆமாம் ஆம் என்று போடக்கூடிய இடத்துல எல்லாம் ஓம் ஓம் என்றுதான் இன்றைக்கு அங்கு உள்ள எழுத்தாளர்கள் கவிஞர்கள் எல்லாம் இன்றைக்கு வரைக்கும் இந்த நிமிடம் வரை எழுதி கொண்டு இருக்கிறார்கள். அந்த ஓம் என்கின்ற அந்த மந்திர சொல்லை கடவுளை வணங்குகின்ற, கடவுளை நம்புகின்ற நானும் நீங்களும் மட்டுமே பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். கடவுளே இல்லை என்று சொல்லக்கூடிய அந்த நாத்திகவாதிகளும் கூட அசைச்சொல்லை பயன்படுத்தாமல் வாழ முடியாது. இப்படியெல்லாம் ஒரு கூட்டம் கடவுள் இல்லை என்று சொல்லும் அவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அசை சொல்லாக ஓம் என்கின்ற அந்த மந்திர சொல்லை கொடுத்து அவர்களையும் அவர்கள் அறியாமலேயே அந்த மந்திர சொல்லை ஓம் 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 என்று தினசரி அவர்களை உச்சரிக்க வைத்து அவர்களையும் நூறூழி வாழ்வதற்கு ஒரு கட்டமைப்பை உருவாக்கியது நம்முடைய இந்து தர்மம், நம்முடைய மூதாதையர்கள் என்பதை நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும். இன்னொரு விஷயம், தொப்புள் குடி உறவு அம்மா. அம்மா தான் நமக்கு முதல் உறவு. அந்த புனிதமான அம்மா என்கின்ற அந்த உறவு முறையை நாம் குறியிடுகின்ற பொழுது அங்கும் கூட அந்த ஓம் என்கின்ற அந்த உச்சரிப்பு வந்துடும். ஓம் என்பதில் ஆ, உ, இம் இந்த மூன்று உச்சரிப்பு வந்து ஓம்ங்கிற மந்திரத்துல வந்து உண்டு. அம்மா அம்மா அப்படின்னு சொல்லும்போது அந்த அம்மா என்கின்ற அந்த உறவு முறையில் ஆ, உ, இம் என்கின்ற அந்த உச்சரிப்பு தானாகவே வந்து வரும். நாத்திகவாதியாக இருந்தாலும் அம்மான்னு தான் கூப்பிடணும், வேற வழி கிடையாது. அதனாலதான் அம்மா என்கின்ற அந்த வார்த்தையை புனிதமான மந்திர வார்த்தை என்று நம்முடைய பெரியவர்கள் சொல்லி வைத்தார்கள். ஏன் என்று சொன்னால் ஓம் என்பது வேறு, அம்மா என்பது வேறு அல்ல. அது ஒரு மந்திர வார்த்தை, உலகின் முதல் ஒளி. அம்மா அம்மா என்று சொல்லும் போதெல்லாம் நமக்கு வந்து தேவையான உயிர் மூச்சு கிடைக்குது. அதனாலதான் தடுக்கி விழுகும் போது அல்லது ஏதாவது ஒரு குற்றவாளியை கைது செய்து தூக்கி போட்டு போகும்போது கூட அந்த கைது செய்யப்படுபவன் தடுக்கி கல் தடுக்கி கீழே விழுபவன் கூட அம்மா அம்மா அப்படின்னு சொல்லி கத்துறான். அப்படி அந்த பிராணத்திற்கு ஒரு ஆபத்து ஏற்படும் பொழுது அம்மா அம்மான்னு சொல்லி தனக்கு தேவையான அந்த பிராண வாயுவை ஒவ்வொரு மனிதனும் பெற்றுக் கொள்கின்றான். நாத்திகவாதியும் பெற்றுக் கொள்கிறார்கள் என்பது உண்மை.
சமஸ்கிருதத்திலே மாதா, அம்மா என்பதற்கு மாதா, மாதா என்பதிலையும் அந்த ஆ உ இம் என்கின்ற அந்த ஓம் என்கின்ற அந்த மந்திர உச்சரிப்பு வந்து அங்கு இருக்கும். இந்தி மொழி மா, மா என்பதற்கு அம்மா என்று சொல்வார்கள். அதிலேயும் கூட ஆ உ இம் என்கின்ற அந்த ஓம் என்கின்ற அந்த மந்திர உச்சரிப்பு அங்கேயும் தவறாமல் இடம்பெறும் என்பதை நாம் கவனத்திலே கொள்கின்ற பொழுது, இந்து தர்மத்திலே ஒவ்வொரு கடவுள் உருவத்தையும் கற்பித்தவன் முட்டாள் என்று எவனாவது சொல்ல முடியுமா? கடவுளை நாம் ஏன் கற்பித்து தந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், அந்த கடவுள் மூலமாக, கடவுளை வணங்குகின்ற அந்த வழிபாட்டின் மூலமாக, அங்கு நாம் ஜெபிக்கக்கூடிய அந்த மந்திர உச்சரிப்பின் மூலமாக இந்த சமுதாயம் நீடூழி வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படிப்பட்ட ஒரு புனிதமான கட்டமைப்பை கோடிக்கணக்கான வருடங்களுக்கு முன்பே நம்மளுடைய பெரியவர்கள், நம்மளுடைய மூதாதையர்கள் அந்த கட்டமைப்பை உருவாக்கி இன்றைக்கு வரைக்கும் கடவுளை நம்புகின்ற நாமெல்லாம் அந்த ஓம் என்கின்ற அந்த புனிதமான மந்திர சொல்லை அம்மா என்று சொல்லுகின்ற பொழுது, ஆம் ஆமாம் என்று அசைச்சொல்லை பயன்படுத்துகின்ற பொழுதெல்லாம் ஓம் என்கின்ற அந்த மந்திர சொல்லை நாம் பயன்படுத்தி நமக்கு தேவையான பிராண வாயுவை பெற்று ஆரோக்கியமாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இப்ப சொல்லுங்க, கடவுளை கற்பித்தவன் முட்டாளா? கடவுளை வணங்குகிறவன் காட்டு மிராண்டியா? பதில் சொல்லுங்கள். வணக்கம்.
உங்கள் Dinaseval.